வணக்கம். இறைப்பணியில் இன்று ஆன்மீக கேள்வி பதில். கேள்வி நம்பர் 1. பகவானை அடைய எது பெரியது? புண்ணியம் சேர்த்தல் தானா, சரணாகதி தானா? பதில்: சரணாகதி. புண்ணியம் சேர்த்தால் நல்ல பிறவி கிடைக்கும், ஆனால் பிறவி சுழற்சி தொடரும். சரணாகதி செய்தால் பிறவி முடியும், நேராக பரமபதம் அடையலாம். கேள்வி நம்பர் 2. சரணாகதி செய்தவர் தர்மம் செய்ய வேண்டாமா? பதில்: தர்மம் செய்ய வேண்டும். சரணாகதி பின் செய்யும் தர்மம் நன்றியுணர்ச்சி சேவை, பலன் நமக்காக இல்லாமல் பகவானுக்காக. கேள்வி நம்பர் 3. பரமபதம் அடைந்த ஆன்மா மீண்டும் உலகிற்கு வருமா? பதில்: இல்லை. ஆனால் பகவான் விருப்பப்படி அவதாரம் செய்து உலகில் தோன்றி சேவை செய்யலாம். அதுவும் கர்மம் அல்ல, லீலைகள். கொஸ்டின் நம்பர் 4. பகவான் சரணாகதி செய்தவரை எப்போதாவது விட்டு விடுவாரா? பதில்: இல்லை. வேதம் சொல்கிறது, ஒரு முறை என் பாதத்தை பற்றினால் நான் அவரை எப்போதும் கைவிட மாட்டேன். சர்வமும் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். இது போன்ற பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.